பாக்கியா வெளியில் நடக்கிற பிரச்சனைகளை கூட சமாளித்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருவாங்க. ஆனால் இந்த வீட்லேயே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு முடிவே கட்ட மாட்றாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. செழியனுக்காக நம்ம பாக்கியா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. என்னதான் கஷ்டப்பட்டு இந்த செழியனை வெளியே கொண்டு வந்தாலுமே இப்போதைக்கு செழியன் அப்படியே பாக்கியா கிட்ட ரொம்பவே பாசமாக நடந்துக்கிட்டாலும் போக போக இந்த பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியாவுக்கு எதிராக மாறுறது வழக்கம் தானே அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இங்கே கட்சிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா செழியன் கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு அம்மா வந்து உனக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, உனக்காக உன்னோட அம்மா நிறையா கஷ்டப்பட்டுட்டாங்க, இந்த மாதிரி அம்மாலாம் வந்து யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, இவங்களை பார்த்ததுக்கப்புறம் எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, உன்னை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே போராடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரர் சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம செழியனுக்கு விஷயம் புரியுது. அதை கேட்ட செழியனுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம அம்மாவை புரிஞ்சுக்கிறாம நடந்துக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷ்னல் ஆயிராரு. பாக்கியாவை கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு செழியன். இதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்த மாட்டேமா, உனக்கு பிரச்சனையை நானே வந்து உண்டு பண்ணுறேல, சாரிம்மா இருந்தாலும் ரொம்பவே பேசிட்டான், அதனால தான் நான் அடிக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் செழியனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரிப்பா நீ வீட்டுக்கு போ, அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வியும் பாக்கியாவும் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே சில வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம செழியன் வந்து தன்னாலேயே வீட்டுக்கு வந்து உட்கார்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஆளாளுக்கு பேசி உன்னை வெளியே கொண்டு வந்தாச்சு சரியா, இப்போ தான் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாக்கியா வந்து வீட்டுக்கு வராங்க. பாக்கியாவை பார்த்ததுமே இங்கே பாட்டிக்கு பயங்கர கோவம் வருது. எப்படி வரா பாரு, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பையன் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இப்போது இவளுக்கு சமைக்கிறதா ரொம்ப முக்கியமாக போச்சா, ஆர்டர் எடுத்து சமையல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்கிட்டயே ஃபோனில் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி பாக்கியாவை பிடிச்சி கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செழியனுக்கு கொஞ்சம் கோவம் தான் வருது, நான் விஷயம் தெரியாமல் பாட்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல அவர் அமைதியாக தான் இருக்கிறாங்க. உடனே பாக்கியா வந்ததுக்கப்புறம் பாட்டி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க, இப்போ எங்கே போன, உனக்கு சமைக்கிறதா முக்கியமாக போச்சா, பையன் எப்படி போனாலும் பரவாயில்ல, எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, உனக்கு உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு நான் ஒன்றும் எனக்காகலாம் ஒன்றும் சமைக்க போகல, நான் செழியனுக்காக தான் சமைக்க போனேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னென்னமோ உளறிட்டு இருக்கிற, செழியனுக்காக நீ எதுக்கு சமைக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.
கோபி அப்படியே கண் கலங்கிறாரு பாக்கியா சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டு. இங்கே செழியனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உண்மையாகவே அம்மா எனக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்கப்பா, பாவம் அம்மா, அம்மாவுக்கு மட்டும் ஏன் தான் அப்படிலாம் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி உடனே பார்த்தீங்கன்னா பாக்கியாவை யாருமே வந்து கொஞ்சம் கூட பெருமையாக பேசிடக்கூடாது, அவங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பிடிக்கவே பிடிக்காம அவங்க வயித்தெரிச்சல்ல அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி என்ன வந்து அவ சாதனை பண்ணிட்டா, ஆளாளுக்கு அப்படியே அவளை தலையில தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க, அவளால் தானே செழியனுக்கு இப்போ இந்த பிரச்சனை, அதை அவள் தான் சரி பண்ணணும், அவளே சரி பண்ணிட்டா மினிஸ்டர்கிட்ட பேசி, இதில் என்ன இருக்குது, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசாதீங்க, ஏதோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பாக்கியாவுக்கு ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, எப்படியோ செழியனை வெளியே கொண்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து எப்போதும் போல் நம்ம கடையை வந்து திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷத்தோட தூங்குறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா கடையை ஓப்பன் பண்ணுறதுக்காக கிளம்புறாங்க. என்ன வேலைக்காரி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இங்கே பாக்கியா கிளம்பி போகிறத பார்த்துட்டு, எங்கே பாக்கியா எங்கே போகிற, என்ன மறுபடியும் உன்னால் இந்த வீட்டுக்கு பிரச்சனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா, பேசாமல் வீட்டில் இரு, அதுதான் நல்லது, உனக்கும் நல்லது வீட்டில் உள்ளவங்களுக்கும் நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் கண்டிப்பாக வந்து என்னோட ஹோட்டலை வந்து நான் ரன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே கோபி இருந்துக்கிட்டு, இப்போதைக்கு வேணாம் பாக்கியா, கொஞ்சம் பிரேக் விட்டு அப்புறம் கூட நீ ஹோட்டலை ஓப்பன் பண்ணுவேன், ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், மறுபடியும் கோவத்தில் அந்த கவுன்சிலர் வந்து கடையில் வந்து பிரச்சனை பண்ணால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், மற்ற யாருமே வர வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா தன்னோட கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. செல்வியுமே பார்த்தீங்கன்னா வராங்க. கடையில் எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சு அவங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த டைமில் அந்த கடையோட ஓனர் வந்து வராங்க. ஓனர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு மினிஸ்டர் வரைக்கும் போயிட்டு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு செழியனை வெளியே கொண்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பாருங்கள் எப்படிலாம் திங்ஸ்லாம் உடச்சி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கடையோட ஓனர் பார்த்தீங்கன்னா பாக்கியா தலையில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போகிறாரு. சரி போதுமா, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த கடையை வந்து ரன் பண்ண வேணாம், நான் வந்து பூட்டி சாவியை கொண்டு போக போகிறேன், கடையை மூட போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியாவுக்கு தூக்கி வாரி போட்டுறது. இதை நம்பி தான் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா முழுசாக இருந்தாங்க. எப்படினாலும் இந்த கடையை வச்சு அவங்க மேலும் மேலும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலருக்கு பயந்துக்கிட்டு அந்த ஓனர் வந்து பாக்கியா கிட்ட இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எதுக்காக நீங்கள் இப்படி திடீர்னு முடிவெடுக்கிறீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்கள், இதை நம்பி தான் நான் இருக்கிறேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அப்படி வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் சொன்னாலுமே வந்து அந்த கடையோட ஓனர் பார்த்தீங்கன்னா கேட்கவே மாட்றாங்க. இங்கே பாருமா, எனக்கெலாம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து பிடிக்காது சரியா? அதுவும் அந்த கவுன்சிலர் ரொம்பவே மோசமானவன். அவன்கிட்ட வந்து நீ பிரச்சனை வச்சுக்கிட்ட இதுக்கப்புறம் அவன் அமைதியாக இருக்க மாட்டான். மேலும் மேலும் வந்து பிரச்சனை பண்ண தான் செய்வான். இப்போ கூட என்கிட்ட வந்து அவன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேசிட்டு தான் போனான். இந்த கடையை வந்து நீ அந்த பாக்கியா கிட்ட கொடுத்து ரன் பண்ண விட்டேன்னா கண்டிப்பாக அந்த கடை தரமட்டமாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டிட்டான் போயிருக்கிறான். கண்டிப்பாக அவனை எதிர்த்து என்னால் வந்து உனக்கு சப்போர்ட்டாக நிற்க முடியாதும்மா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, நீ வேறு கடையை பார்த்துக்கோ, இந்தா நீ கொடுத்த பணம் இதில் இருக்குது வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க. ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, நான் இதுக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். அந்த ஆள் உங்களை மிரட்டினதுக்கு நான் வந்து போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ என்னம்மா பிரச்சனையை மேலும் மேலும் பெருசாக்கிட்டு இருக்கிற, இதோட விற்று, இதுதான் உனக்கு நல்லது, உன்னோட குடும்பத்துக்கு நல்லது. அந்த கவுன்சிலர் ரொம்பவே மோசமானவன், அவன் எத்தனையோ குடும்பத்தை அழிச்சிருக்கிறான். அதனால தான் நான் அவங்ககிட்ட இவ்வளோ சொல்லிட்டு இருக்கிறேன், நீ கேட்டுட்டு அமைதியாக விலகிடுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் அந்த பக்கமாக வராங்க. பாக்கியாவோட சமையல் அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அந்த சாப்பிட்ட டேஸ்ட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா அவர் நாக்கில் ஒட்டிகிட்டு இருக்குது. உடனே எங்கள் டிரைவர்கிட்ட அங்கே பிஏ கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு சமைச்சு கொடுத்தாங்களே அந்த அம்மா ஹோட்டல் கூட இந்த பக்கம் தானே இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே பிஏ இருந்துக்கிட்டு ஆமாங்க சார், இந்த பக்கம் தான் இருக்குது அவங்களோட ஹோட்டலு. சரி ஒரு எட்டு அவங்க ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டு போயிடுவோம், அவங்க சமைச்சு கொடுத்த அந்த பிரியாணி டேஸ்ட்டு நாக்கில் இன்னுமே ஒட்டிக்கிச்சு, போக மாட்டுது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, அந்த அம்மாவையும் பார்த்த மாதிரி இருக்கும், அவங்க கையால் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், காரை அவங்க ஹோட்டலுக்கு விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து அந்த கவுன்சிலர் ஏழுமலை அங்கே வராங்க. ஏழுமலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட வந்து சீண்டி பார்க்குறாங்க. என்ன மேடம், என்ன இதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, எப்போதும் போல் வந்து நம்ம கடையை ஓப்பன் பண்ணி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருந்தீங்களா? அவ்வளோதான், எதுவுமே நடக்காது. என்ன நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்களே, இதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் நீங்கள் எங்கேயுமே கடை வச்சுக்க முடியாது. என் மேலே இங்கே எல்லாருக்குமே அவ்வளோ பயம். என்னை மீறி வந்து நீங்கள் முன்னேறிடுவீங்களா, நான் உங்களை முன்னேற விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. வாயை மூடுங்க, ஏன் இப்படிலாம் வந்து இருக்கிறீங்க? பதவியில் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாமா? தப்பு எல்லாமே உங்கள் மேலே தான், என் பையன் மேலே எந்த தப்பும் இல்லை, என்னை நீங்கள் தான் தப்பாக பேசிட்டீங்க. அப்போ கூட நான் உங்ககிட்ட வந்து பேசினேன், நீங்கள் அழகாக கேஸை வாபஸ் வாங்கியிருக்கலாம், நான் மினிஸ்டர் வரைக்குமே கண்டிப்பாக போயிருந்திருக்க மாட்டேன், எல்லா மிஸ்டேக்குமே உங்கள் மேலே தான். இப்போ கூட நீங்கள் என்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்குது ரொம்பவே தப்பாக இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்துட்டு அமைதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி என்னம்மா பண்ணுவ, உன்னால் என்ன பண்ண முடியும்? ஒரு தடவை ஏதோ மினிஸ்டர் கிட்ட உனக்கு ஹெல்ப் கிடச்சிருச்சு, மறுபடியும் என்ன உன்னை தேடி மினிஸ்டர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரா? அப்படி எதுவுமே நடக்காது சரியா? இதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் பண்ணுறேன் பாரு, நீ வந்து வாழவே முடியாமல் நிம்மதியை இழந்துட்டு நிற்க போகிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்னால் கண்டிப்பாக மினிஸ்டரை பார்த்து பேச முடியும், என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்களா? எப்போதும் நியாயம்தான் ஜெயிக்கும், அதை நான் நிரூபித்து காட்டிட்டேன். இதுக்கப்புறமும் நீங்கள் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறது நல்லதுக்கு இல்லை, சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு அவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை அடிக்கிறதுக்காக அந்த கவுன்சிலர் வந்து கை ஓங்குறாரு. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மினிஸ்டரோட கார் இங்கே வருது. மினிஸ்டருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த ஏழுமலை ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இங்கே மினிஸ்டரை பார்த்ததுக்கப்புறம் பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாங்க வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. என்னம்மா என்ன நடக்குது இங்கே? உன் சாப்பாடு சுவை என் நாக்கில் ஒட்டிக்கிச்சுமா, அதனால சரி இந்த பக்கமாக போனேன், உன்னை பார்த்துட்டு உன் கையால் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலை தேடி வந்தால் என்ன இங்கே ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குதே, ஹோட்டலும் மூடி இருக்கிறது, என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே பாக்கியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஆமாங்க சார், எப்படியோ உங்ககிட்ட பேசி என் பையனை வெளியே கொண்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருந்தேன். அதுக்குள்ளேயும் மறுபடியும் எனக்கு இன்னொரு பிரச்சனை வந்து நிற்கிது. அதுவும் இந்த கவுன்சிலர் ஏழுமலையனால தான். இங்கே என் ஓனர்கிட்ட வந்து இதுக்கப்புறம் என்கிட்ட கடையை கொடுக்கக்கூடாது, அப்படி நான் கடையை நடத்தினா கடையை வந்து தரமட்டமாக ஆக்கிடுவேன், உன்னையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஓனர்கிட்ட வந்து அவர் மிரட்டல் விட்டுருக்கிறாரு. அதனால் அவரும் பயந்துக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து நீ கடையை நடத்த வேணாமா, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, நான் எப்படினாலும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருக்கிறேன். ஆனால் எனக்கு எல்லா பக்கமும் வந்து தடையாக இருக்குது. ஒரு சில பேர் இப்படி என்னை முன்னேற விடாமல் வந்து என்னை தள்ளி விட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இதை கேட்ட மினிஸ்டருக்கு இந்த கவுன்சிலர் மேலே பயங்கர கோவம் வருது. ஏய்யா நீலாம் திருந்தவே மாட்டியா, உன்னெல்லாம் பாவம்னு சொல்லிட்டு ஒரு தடவை சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு உன்னோட பதவியை கூட தூக்காமல் விட்டா நீ இன்னும் அந்த பதவியை வச்சு திமிரு பண்ணிட்டு மற்றவங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறியா, இதெல்லாம் சரிப்படாது. இதுக்கெல்லாம் இப்போ கூட ஆதாரம் இருக்குது, அதான் சிசிடிவி இருக்குது, நீ இந்த அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணது, ஆல்ரெடி வந்து நீ இந்த அம்மாவுக்கு கொலை மிரட்டல் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மினிஸ்டர் வந்து போலீஸ்க்கு அவரே வந்து கால் பண்ணி அந்த ப்ரூஃப்லாம் அனுப்பிச்சுட்டு இதுக்கப்புறம் இந்த ஆளை வெளியவே விடாதீங்க, ஜெயிலுக்குள்ளேயே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலரை பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க கிட்ட வந்து பிடிச்சி தந்துடுறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே மினிஸ்டர் இருந்துக்கிட்டு அந்த கடையோட ஓனர்கிட்ட இதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து நிற்பேன், நீங்கள் வந்து பயப்பட வேணாம், அந்த கவுன்சிலரை பார்த்து நீங்கள் தாராளமாக இந்த அம்மாவுக்கு உங்களோட கடையை வந்து வாடகைக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த கடையோட ஓனருமே கண்டிப்பாக நீங்கள் சொல்லிட்டீங்களே சார், இதுக்கப்புறம் எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு மினிஸ்டர் கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. இந்த உதவியெல்லாம் கண்டிப்பாக நான் மறக்கவே மாட்டேன், இதுக்கப்புறமும் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு இக்கட்டான நிலமையில இருந்தேன். போல் வந்து நீங்கள் என்னோட மொத்த பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டீங்க, இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் என் வாழ்நாள் முழுவதும். நீங்கள் ரொம்பவே நல்லா இருக்கணும், உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மினிஸ்டருமே பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வரப்போகிற பிரச்சனையெல்லாம் நம்ம பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா கெத்தாக சமாளிக்க போகிறாங்க. நம்ம சப்போர்ட்டாக இருப்போம். Thank you for வாட்சிங்.